பணைய வச்சு உழைக்கிறீங்களே, ஒரு நாளாவது வயிறார சாப்பிடுறீங்களா? குச்சி வீட்டை விட்டு என்னைக்காவது மச்ச வீட்டுக்கு போகலாம்ங்கிற நம்பிக்கையாவது உங்களுக்கு இருக்கா? சொல்லுங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம்? எது காரணம்? நமக்குள்ள இருக்கிற போட்டியும் பொறாமையும் அதை உண்டாக்குற நீலமேகமும் தான் காரணம். மக்களை பிரிச்சு பலனடைகிற வழி புதுசு இல்லை. ஆனா இப்ப காலம் மாறி போச்சு. அப்படிப்பட்ட ஆளுக்கு இப்பவும் நாம் பலியாக கூடாது. நமக்குள்ள ஒற்றுமை இருந்தா நமக்கு வேண்டிய படகு, படிப்பு, கடன், இன்சூரன்ஸ் எல்லாத்தையுமே அரசாங்கத்திடமிருந்து நம்மால பெற முடியும். நாம் ஒத்து போனா தானே உறுதி தெரியும், உதவியும் கிடைக்கும். இதையெல்லாம் சொல்லத்தான் நானே இங்கு வந்தேன்.
நாட்டாம மாணிக்கம் சொல்றது நியாயம்தான்.
ஆமாப்பா, அவர் சொல்றது அவ்வளவு உண்மை.
என்னடா இது பேச விட்டுட்டு கேட்டுட்டு இருக்கீங்க, உதச்சி விட்டுட்டாம.
உங்க பலாத்காரத்தால என் உரிமை தடை செய்யவே முடியாது.